அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம நினைக்கிற வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிற்கால சோழர்களுடைய வரலாற்றை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தை பல்லாயிரம் ஆண்டுகள் சீரும் சிறப்போடும் ஆட்சி செய்தவர்கள் மூவேந்தர்கள். சேர, சோழ, பாண்டியர் என்ற மூவேந்தர்கள் தமிழகத்தை பல்லாயிரம் ஆண்டுகள் சீரும் சிறப்போடும் ஆட்சி செய்தார்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அந்த மூவேந்தர்களில் சோழர்களை பற்றி, அதாவது சோழர்கள் முற்கால சோழர்கள், இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் அப்படின்னு மூ வகையாக பிரித்து அவர்களை வரலாற்றை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் பிற்கால சோழரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, உலக அதிசயத்தில் சேர்க்காவிட்டாலும் உலக நாடுகளை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு தஞ்சை பெரிய கோயிலை கட்டி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த ராஜராஜ சோழன் பிற்கால சோழர் என்பதில் நமக்கு பெருமையே. அது மட்டுமின்றி கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டி கட்டடக்கலையில் சிறந்தவர்கள் சோழர்கள் என்று நிரூபித்த ராஜேந்திர சோழனும் பிற்கால சோழர் காலத்தை சார்ந்தவர். அந்த பிற்கால சோழர்களுடைய ஆட்சி எங்கு துவங்கியது, அதில் எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம நினைக்கிற வீடியோக்குள்ள முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதை ஆல் அப்படிங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோட கடைசியில் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க உள்ளே காலனிக்குள்ளே போகலாம்.
அருமை தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொலியில் எதை பற்றி காண இருக்கிறோம் என்றால், பிற்கால சோழர்களுடைய உண்மை வரலாறு. பிற்கால சோழர்கள் என்பவர்கள் யார், பிற்கால சோழர்கள் எந்த வம்சாவளியிலிருந்து வந்தவர்கள் என்பதை நாம் இன்று இந்த காணொலியிலே தெளிவாக காண இருக்கிறோம். முக்கியமாக விஜயாலய சோழனுடைய மரபு வழி எது அப்படிங்கிறத பற்றி காண இருக்கிறோம். விஜயாலய சோழனுடைய மரபு வழி எது? விஜயாலய சோழன் என்பது இயற்பெயரா அல்லது அந்த மன்னனுடைய புனைப்பெயரா? அவர் எவ்வாறு தஞ்சையிலே அரியணை ஏறுறாரு? தஞ்சையை கைப்பற்றும் முன்னர் விஜயாலய சோழன் ஆட்சி மற்றும் அவருடைய தோற்றம் பற்றிய வரலாறு அறிய உதவும் சான்றுகள் எவை? கிபி எட்நூற்றி ஐம்பது காலங்களில் எந்த பெரும் போரில் தஞ்சை விஜயாலய சோழனால் கைப்பற்றப்பட்டது? இதை பற்றிலாம் நம்ம தெளிவாக அந்த காணொலியில் காண இருக்கிறோம். காண்பதற்கு முன்பு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வரலாற்றுப்படி நம்ம வந்து நிறைய புத்தகங்களை படிச்சிருப்போம். என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, முத்தரையர்களிடமிருந்து விஜயாலய சோழன் தஞ்சையை கைப்பற்றினார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது எந்த போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்பியம்புரம் போர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே திரும்பியம்புரம் போர் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு, அதாவது கிபி எட்நூத்தி எழுபத்தி இரண்டுல தான் நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதர் அந்த போர் நடந்த காலத்தில் யார் அரசராக இருந்தார் என்றால் விஜயாலய சோழனுடைய மகன் ஆதித்த சோழன் காலத்தில் தானே அந்த போர் நடந்திருக்கிறது. ஆனால் விஜயாலய சோழனுடைய காலம் கிபி எட்நூற்றி ஐம்பது, சரிங்களா? கிபி எட்நூற்றி ஐம்பதுல இருந்து விஜயாலய சோழருடைய காலம். ஆனால் அவருடைய போர் நடந்தது அந்த திரும்பியம்புரம் போர் என்று சொல்லக்கூடிய அந்த போர் நடந்த காலம் கிபி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு. ஸோ இது வந்து அவருடைய மகனுடைய காலம். காலத்தையே தப்பு தப்பாக பேசியிருக்காங்க, மன்னரையே தப்பு தப்பாக போட்டிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம உண்மையான வரலாறாக கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உண்மையான வரலாறு என்ன அப்படின்னா, முத்தரையர்களும் சோழர்களும் ஒரே மரபிலிருந்து வந்தவங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள், செப்பேடுகள் நமக்கு அதிகமாக கிடைக்கிறது, கல்வெட்டுகளும் நமக்கு கிடைக்கிறது. கரிகால் சோழ குழுவினரான சூரிய முத்தரையர் என்ற ஒரு கல்வெட்டு நமக்கு கிடை காண கிடைக்கிறது. அதே போல ரேநாடு சோழர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் முத்துராஜா என்று இணைத்து கொண்டதையும் நாம் தெளிவாக இங்கே எண்ண வேண்டும். அதுதான் உண்மை. ரேநாடு சோழர்களுடைய ரேநாடு சோழர்களுடைய வம்சாவளியாகத்தான் முத்தரையர்கள் இருக்கிறார்கள். ரேநாடு சோழர்கள் யாருடைய வம்சாவளி என்றால் கரிகால் சோழனுடைய வம்சாவளி. அப்போ விஜயாலய சோழன் எப்படி போர் செஞ்சு முத்தரையர்களை வென்றார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக பொய், உண்மையான வரலாறு கிடையாது. ஏனென்றால் ஏனென்றால் விஜயாலய சோழனுடைய மகன் காலத்தில் தான் அந்த போர் நடந்திருக்கிறது. அந்த மகன் காலத்தில் நடந்த போரில் எப்படி விஜயாலய சோழன் பங்கேற்று முத்தரையர்களை வென்றார் என்று எனக்கு தெரியவில்லை, அது பொய். அடுத்ததாக இன்னொரு உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். அந்த திரும்பியம்புரம் போர் என்று சொல்லக்கூடிய அந்த பொய் வரலாறை தவிர எந்த வரலாறும் முத்தரையர்களும் சோழர்களும் ஒரே போரில் போர் முனையில் மோதிக்கொண்டார்கள் என்று எந்தவித ஒரு சான்றுமே நமக்கு கிடையாது. ஆனால் அவருடைய வம்சாவளி வாரிசு என்று சொல்வதற்கு நிறைய சான்றுகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் கிடைக்கிறது. சரிங்களா? முத்தரையர் மற்றும் பிற்கால சோழர்கள் எவரும் போர்களில் மோதிக்கொண்டதாக வரலாறு இல்லை. காரணம், இருவரும் ஒரே மரபை சார்ந்தவர்கள். அதனால்தான் கரிகால் சோழ குழுவினரான சூரிய முத்திரை என்ற கல்வெட்டு செய்தியும், ரேநாடு சோழராக அறியப்பட்ட மன்னர் தம் பெயருடன் முத்துராஜா என அடையாளம் செய்துள்ளதையும், தன்னை கரிகால் சோழர் மரபினர் என பல கல்வெட்டுகள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. விஜயாலய சோழன் முத்தரையர்களை போரிட்டு வெல்லவும் இல்லை. உண்மையிலேயே கிபி எட்நூற்றி ஐம்பதில் முத்தரையர் மரபு வாரிசாகத்தான் விஜயாலய சோழன் தஞ்சையிலே அரியணை ஏறுகிறார் என்பதே மறுக்க முடியாத உண்மை. சரி, ஓகே, அடுத்து வருவோம். சோழர்கள் வேறு முத்தரையர் வேறு என்று கூறியவர்களிடம் சில கேள்விகளை நான் முன்வைக்க விரும்புகிறேன். இதற்கான பதில் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்கிறது, அதில் பதிவு செய்யவும். கிபி முதலாம் நூற்றாண்டிலேயே கரிகால் சோழனின் பல போர் வெற்றிகளில் சோழர் நாடாக கூறப்பட்ட எல்லைகளை எப்படி முத்தரையர் நாடு என்று வரலாற்றில் கூறப்பட்டது? இதற்கான பதில் உங்களிடம் இருந்தால் கீழே பதிவு செய்யவும். கரிகால் சோழனுக்கு பிறகு வந்த எந்த சோழ மன்னரை தோற்கடித்து முத்தரைய மன்னர்கள் முத்தரையர் அரசாட்சியை நிறுவினர்? இரண்டாவது கேள்வி முன்வைத்திருக்கிறேன். மூன்றாவது கேள்வி, சோழ பேரரசை முத்தரையர் என்னும் குறுநில மன்னர்கள் எப்படி வீழ்த்தினர்? அவ்வாறெனில் பேரரசை வீழ்த்திய வீரமிக்க முத்தரைய மன்னர்கள் ஏன் அவ்வாறு குறிப்பிடப்படவில்லை?
சோழ தேசத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்து சோழர் பெயர் தடயமே இல்லாமல் கிபி ஐ ஐந்தாம் நூற்றாண்டு முதல் கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை எப்படி ஒரு குறுநில மன்னர்களால் ஆள முடிந்தது? இதில் இந்த கேள்விக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லணும். முத்தரையர் அரசாட்சியான நாலு நூற்றாண்டுகளில் ஏன் ஒரு முறை கூட முத்தரையர் மீது சோழ மரபு மன்னர் எவருமே போர் தொடுக்கவில்லை? ஐந்தாவது கேள்வி வைத்திருக்கிறேன். ஆறாவது கேள்வி, சோழர் மற்றும் முத்தரைய மன்னர்கள் போர்களில் மோதிக்கொண்ட வரலாறு கல்வெட்டுகள் ஒன்று கூட இல்லையே ஏன்? ஏழாவது கேள்வி, கரிகால் சோழன் மரபாக முத்தரையர் மன்னர்களுடைய கல்வெட்டுகள் கூறுகின்றன, அதன் அர்த்தம் என்ன? எட்டாவது கேள்வி, சோழ மன்னர்கள் மற்றும் முத்தரைய மன்னர்கள் இருவரும் வெவ்வேறு மரபு எனில் சோழர் சூரியகுலம் முத்தரையர் சூரியகுலம் எனும் வரலாற்று ஒற்றுமை எப்படி? ஒன்பதாவது கேள்வி, கரிகால் சோழன் வரலாறும் முத்தரைய மன்னருடைய வரலாறும் மீனவ வளையர் வரலாற்றோடு ஒன்றியுள்ளதே, அது எப்படி? பத்தாவது கேள்வி, விஜயாலய சோழன் எங்கிருந்து வந்தான்? எப்படி தஞ்சையை கைப்பற்றி அரியணை ஏறினான்? பதினோராவது கேள்வி, முத்தரைய மன்னர் கட்டிய கோவிலை சீரமைத்து விஜயாலய சோழீஸ்வரம் என வரலாற்றில் அழியா சின்னத்தை உருவாக்க அவசியம் என்ன? இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்மளுடைய ஒரு சொத்தை தான் நம்ம பேரை மாற்றி மாற்றி யூஸ் பண்ண முடியும், அடுத்தவங்களோட சொத்தை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுபோல் முத்தரையருடைய சொத்தை எப்படி விஜயாலய சோழீஸ்வரம் என்ற அவர் பெயரை மாற்ற முடியும்? இதுல இருந்து புரிஞ்சுக்கணும், தங்களுடைய வம்சாவளியில் தங்களுடைய வம்சாவளியினர் கட்டிய கோவிலை தான் தானே தன்னுடைய பெயரை மாற்றி சீரமைத்து அதை அழியா சின்னமாக உருவா உருவாக்கி ஆட்சி செய்திருக்கிறார். முத்தரையர் மன்னரிடம் விஜயாலய சோழன் போரிட்டு தஞ்சையை கைப்பற்றிய வரலாற்று செய்தியை எந்த கல்வெட்டு கூறுகிறது? அந்த கல்வெட்டு பெயரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. திரும்பியம்புரம் போரில் தான் தஞ்சை மீட்கப்பட்டது எனில் அந்த போர் நடந்த வருடம் எது? அப்போதைய சோழ மன்னன் முதலாம் ஆதித்தன் கல்வெட்டு செய்தி எங்கே போனது? திரும்பியம்புரம் போர் கிபி எட்நூத்தி எழுபத்தி ஒன்று எட்நூத்தி எழுபத்தி இரண்டு ஆண்டில் நடந்ததாக வரலாறு கூறுகிறது. அப்படியானால் கிபி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் தஞ்சையை கைப்பற்றி எப்படி அரியணை ஏறி தஞ்சைக்கு மன்னரானார் விஜயாலய சோழன்? கேள்வி பதினைந்து, ரேநாடு சோழர்கள் என்று வரலாற்றில் கூறப்படும் மன்னர்கள் ஏன் தம் பெயருடன் முத்தராஜா, முத்தரையர் என கல்வெட்டுகளில் குறிப்பிட்டிருக்கின்றனர்? கேள்வி பதினாறு, விஜயாலய சோழனின் மூதாதையர் யார்? அவர் எந்த மரபை சார்ந்தவர்? அவருக்கு முடிசூட்டிய மன்னர் யார்? இந்த கேள்விகளுக்கு உங்களிடம் பதில் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது யாருக்காக இந்த கேள்வி அப்படின்னா, சோழர்கள் வேறு முத்தரையர்கள் வேறு என கூறியவர்களிடம் மட்டுமே இந்த கேள்விகளை நான் முன்வைத்திருக்கின்றேன். உங்களுக்கான பதில் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம் என்பதை தெரிவித்துக்கொண்டு அடுத்த இதை இதனுடைய பகுதி இரண்டு வெளியிடுகிறேன். அதிலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்லதொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.